ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தரவே திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, வழி தெரியாத பாதையில் நீ விடை தெரியாமல் நடந்து கொண்டிருக்கின்றாய். கவலை கொள்ளாதே தங்கமே. இன்று இரவுக்குள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நல்ல வழியை நான் காட்டுகின்றேன். இத்தனை நாட்களாக வாழ்வில் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். வாழ்வில் நினைத்தது கிடைப்பதற்கும் கிடைக்காமல் இருப்பதற்கும் அவரவர் கர்மாதான் காரணம். வாழ்வில் நடப்பவை எல்லாவற்றிற்கும் நிச்சயம் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அவரவர் துன்பத்திற்கும் இன்பத்திற்கும் அவர்களின் மனமே காரணம். வாழ்க்கை என்பது யாது என்று உன்னிடம் யாரேனும் கேட்டால் நீ என்ன சொல்வாய்? நீ சொல்லும் பதிலிலிருந்துதான் என் அடுத்த பங்களிப்பு உன்னுடைய வாழ்க்கையில் நடைபெறும். வாழ்க்கை என்றால் பிறப்பின் நோக்கம் அறிந்து வாழ்வதும், ஆன்மா என்ற உருவமற்ற உணர்விற்கு மதிப்பளித்து அதற்கான முக்கியத்துவம் கொடுத்து அதனை நிறைவு செய்வதும் தான் வாழ்க்கையும் அதன் பயணமும். இந்த பதில் உன்னிடத்தில் வருகின்றதா என்று முதலில் உன்னை நீயே கேட்டுப்பார். வாழ்க்கை என்பது அன்பு, பாசம், விசுவாசம், நம்பிக்கை, பக்தி என்ற உணர்வுகளால் நிறைந்தவை. உன் பிறப்பின் முக்கியத்துவம் அறிந்தும் கோபம், வெறுப்பு, பகைமை என்ற வேண்டாத உணர்வுகளால் உன் ஆன்மாவை போல உள்ள மற்றொரு ஆன்மாவிற்கு தெரிந்தும் வலியை கொடுக்கின்றாய். அதனால் உன்னுள் இருக்கும் நல்லது அடியில் போய் தேங்கி விடுகின்றது. நான் மட்டுமா இதை செய்கின்றேன்? மற்றவர்களும் என்னிடத்தில் எதிர்மறை உணர்வுகளையும் காயங்களையும் காண்பிக்கின்றார்களே. மற்றவரும் என்றால் யார்? முதலில் உன் ஆன்மாவிற்கான பங்களிப்பை கொடுத்து அதனை மதிக்க கற்றுக்கொள். பிறகு மற்ற ஆன்மா என்ன செய்கின்றார்கள் என்ற யோசனையை செய். மாற்றம் என்பது ஒரு வருடத்தில் ஆரம்பிக்கும் புத்துணர்ச்சியான எழுச்சி. அதை உன்னிடம் கொண்டு வரவே இத்தனை போராட்டங்களும் மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. என் தங்கமே, நீ மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். என் பாசமும் அருளும் அன்பும் என் பிள்ளையான உனக்காகவே தருகின்றேன். நீ இன்னும் எத்தனை வலிகளை தாங்க வேண்டியிருக்கின்றது என்று கேட்டாயல்லவா? உன்னுடைய வலிகள் அனைத்தையும் நான் குறைத்து விட்டேன். நிச்சயம் அதை கூடிய விரைவில் போக்கியும் விடுவேன். என் பிள்ளையான நீ சாதிக்க பிறந்திருக்கிறாய். அழாதே தங்கமே, எழுந்திரு. தோற்றால் புலம்பாதே, போராடு. கிண்டலடித்தால் கலங்காதே, மன்னித்து விடு. நஷ்டப்பட்டால் நடுங்காதே, நிதானமாய் யோசி.
ஏமாந்து விட்டால் ஏங்காதே, எதிர்த்து நில். நோய் வந்தால் நொந்து போகாதே, நம்பிக்கை வை. கஷ்டப்படுத்தினால் கதறாதே, கலங்காமல் இரு. உதாசீனப்படுத்தினால் உணராதே, உயர்ந்து காட்டு. கிடைக்காவிட்டால் குதிக்காதே, அடைந்து காட்டு. என் பிள்ளையான நீ சாதிக்க பிறந்தவர். நிச்சயம் இன்று இரவுக்குள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நான் வழிகாட்டுகின்றேன். என் தங்கமே, ஒன்றை சொல்கின்றேன் கேள். விதைகள் என்றும் தன் வளர்ச்சிக்கு காரணம் தேடுவதில்லை. நாம் விதைக்கப்பட்டோம், எத்தனை தடைகளையும் கடந்து நாம் ஒரு நாள் மரமாவோம் என்று நினைப்பதுதான் அது வளர்ந்து நிற்க காரணம். அது தன்னை போல் இன்னொரு மரம் வளரவும் வழி செய்யும். அதுபோல நீயும் நிச்சயமாக உயர்வாய், கவலை கொள்ளாதே. இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக ஏற்றுக்கொள்ள நீ முதலில் பழக வேண்டும். உன் மீது முதலில் நீ திடமாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். எளிமையாக வாழ்வதில் விருப்பம் கொள்ள வேண்டும். கௌரவத்திற்காக ஆடம்பரம், வீண் செலவுகளில் ஈடுபடக்கூடாது. வழிபாட்டுக்கு எந்த ஒரு ஆடம்பரமும் தேவையில்லை. பணிவும் அன்பும் நிறைந்த ஒன்றே போதுமானது. வாழ்வில் நடப்பதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு செயல்படு தங்கமே. உலக விஷயங்களில் விருப்பம் இருக்கும் வரை உனக்கு பிறவி சங்கிலி தொடர்ந்து கொண்டே இருக்கும். சுகமும் துக்கமும் வெளியுலகில் இருப்பதாக நீ எண்ணுகின்றாய். ஆனால் அது உன் மனதில் தான் இருக்கின்றது. அறுசுவை உணவாக இருந்தாலும் பழைய கூழாக இருந்தாலும் இரண்டுமே பசியைத்தான் போக்கும். இன்பமாக தெரியும் ஒன்றே ஒரு நாள் துன்பமாக மாறலாம். துன்பத்திற்கும் இதே தன்மைதான் பொருந்தும். இதை நீ உணர்ந்தால் நிச்சயம் உன்னுடைய கைகளில் வெற்றி இருக்கும். கடவுளை காண அனைவரும் விருப்பப்படலாம். ஆனால் தகுதியுள்ளவர்களுக்கே வாய்ப்பு கிடைக்கின்றது. கடவுளை முழுமையாக தியானிப்பதால் எண்ணம், சொல், செயல் மூன்றுமே தூய்மை பெறும். தனக்கும் தான் எடுத்த பிறவிக்கும் பயனுள்ளவராக வாழ வேண்டும். பிறருடைய துன்பத்தில் இன்பம் காண்பது பாவம். பிறர் துன்பம் போக்க உதவுவது பெரும் புண்ணியம். இனிய சொற்களால் மற்றவர்களை மகிழ்விக்க அறியாதவர்கள் மௌனமாக இருப்பதே சிறந்தது. சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும். இவைகளை மட்டும் பின்பற்று தங்கமே. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம். உன்னை நான் கண் திறந்து பார்த்து விட்டேன். இது நாள் வரை நீ பட்ட துன்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், துரோகங்கள் அனைத்தும் முடிவுற்றன. இனி உன்னுடைய வாழ்க்கை செம்மையாக மாறப்போகின்றது. என்னுடைய வார்த்தைகளின் மீது மட்டும் நம்பிக்கை வைத்து செயல்படு.
உனக்கு என்றும் என்றென்றும் நல்லதே நடக்க நான் ஆசிர்வதிக்கின்றேன் தங்கமே. மனிதர்கள் கொடுப்பது உனக்கு தற்காலிக தீர்வுதான். ஆனால் உன்னை படைத்த நான் உனக்கு கொடுப்பது நிரந்தர தீர்வு. படைத்தவன் உனக்கு நல்லதையே வழங்குவான் என்று மட்டும் நீ நம்பிக்கை வைத்து காத்து கொண்டிரு. நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். அனைவராலும் ஏமாற்றப்பட்டு நிர்கதியாக நிற்கின்றோமே என்று கலங்காதே தங்கமே. ஏக்கங்கள் என் மனதில் ஏராளம், ஏமாற்றம் என் வாழ்வில் தாராளம். சந்தோஷத்துக்கும் எனக்கும் சம்பந்தமில்லை. சலிக்காமல் எதிர்கொள்கின்றேன் புன்னகையுடன். இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் அல்ல, அனைத்தையும் ஒரு நாள் என் அப்பா மாற்றுவார் என்ற தன்னம்பிக்கையுடன் என்று சொல்லும் உன்னை நான் எங்கனம் கைவிடுவேன் தங்கமே. மிக உயர்ந்த நிலைக்கு நிச்சயம் உன்னை நான் கொண்டு செல்ல போகின்றேன். உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ இந்த வாழ்க்கையில் உயரப்போகின்றாய். அதை நான் நடத்தி காட்டுவேன். என்னுடைய கருணை பார்வை உன் மீது பட்டுவிட்டது. இனிமேல் உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். நான் இருக்கிறேன், உனக்கு நல்லதையே நான் நடத்தி கொடுப்பேன். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.